ஹாய்,
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு நம்புவோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம்.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். உங்களோட சேர்த்து நாங்களும் நல்லா இருக்கோம். ஓகேங்களா? Okay Done.
Okay okay okay.
நம்ம இன்னைக்கு நேராக மேட்டருக்கு வந்துருவோம்.
ஆமா,
இன்னைக்கு காலையில நம்ம வீட்டில் என்ன சமையலுங்கிறத நான் சொல்லிடுறேன். எனக்கு சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு வச்சிருக்கேங்க.
ம்
கூழு குடிக்கல இன்னைக்கு. நான் சக்கரவள்ளி கிழங்கும் பனங்கிழங்கும் வேக வச்சது இருந்துச்சு. நேற்று வேக வச்ச பனங்கிழங்கு, இன்னைக்கு வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு, இது ரெண்டையும் நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டேன்.
ரைட்டு.
2 கேரட்டு ஒரு வெள்ளரி எப்பவும் போல எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு முட்டை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதை என்னோட காலையில பிரேக்ஃபாஸ்ட் ஃபினிஷிங்.
எங்களுக்கு எங்களுக்கு
இவங்களுக்கு வெறும் டீ, சிங்கிள் டீயோட நிறுத்திக்கிட்டாங்க. ஒன்றும் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட போறாங்க. மத்தியானத்துக்கு சாதம், முள்ளங்கி சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அப்பளம், வேற என்னடி இருந்துச்சு, அவ்வளோதான். இந்த ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. ஓகேங்களா? நேற்று வச்ச தட்டைப்பயிர் குழம்பு கொஞ்சம் சூடேற்றி வச்சிருக்கேன், முடிஞ்சுச்சு. இனி சாயந்தரத்துக்கு என்னங்கிறத சாயந்தரம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா?
சாயந்தரத்துக்கு தனியா வேற வைப்பியா?
இல்லை பார்த்துக்கலாம்.
இல்ல, இதே சாயந்தரம் சொல்லுவோம் நாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இந்த லிஸ்டே சாயந்தரமும் சொல்லுறோம் நாங்க, சரியா?
ஓகே. அப்புறம் வியாபாரத்துக்கு போகலையா அன்னைக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகலான்னு கிளம்புனோம்.
ம்
அதுக்கிடையில எங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு. சரி, அதுவும் முக்கியமான வேலைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கு போகிறதுக்காக இன்னைக்கு வியாபாரத்து வேலையை நிறுத்திட்டோங்க.
நிறுத்தி வச்சிருக்கோம். சரி நாளைக்கு போலாமே அப்படின்னு.
என்னங்க நான் அரிக்குது?
அரிக்குதா? அரிக்க அரிக்கும்.
அரிக்குது. சரி.
சரி ரைட்டு. அந்த மாதிரி இன்னைக்கு அதனாலதான் வியாபாரத்துக்கு போகல. ஓகேவா? வியாபாரத்துக்கு போகாம இன்னொரு வேலைக்கு எங்கேயோ போறீங்களான்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் ஒரு முக்கியமான வேலை, அந்த வேலைக்கு போயிட்டு வந்துடும்ன்றதுக்காகத்தான்.
அப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க, அண்ணனுக்கு என்ன இந்த இடம் ஒரு மாதிரி இருக்குன்னு. இஸ்திரி பெட்டியை சூடாக்குனாரு. நல்லா கேட்டுக்கோங்க.
தெரியுது. அது
இஸ்திரி பெட்டியை சூடாக்குனாரு. சூடாக்கிட்டு இந்த பக்கம் பிரகதிக்கு போ, என்னடா அப்படின்னு இப்படி எட்டி பார்த்தார்ல, இப்படி வச்சுட்டு என்னடா அப்படின்னு இப்படி எட்ட, அது சுட்டு விட்டுருச்சு.
நான் எடுத்து எல்லாம் இப்படி வைக்க கிடையாது. நான் எடுத்து ஆஃப் பண்ண பண்ண என்னடான்னு தான் கேட்டேன். அது சுட்டுருச்சு டக்குன்னு. அது வேற ஒண்ணும் இல்லை. அது இல்லை, புண்ணாலாம் கிடையாது.
அதனால
அது லைட்டா ஒரு சின்னதா சுட்டுச்சு.
ஒரு கருப்படிக்குது. அதனால நீங்க எல்லாரும் யோசிப்பீங்க, என்ன அண்ணனோட ஃபேஸ்ல ஒரு கருப்படிக்குதே என்ன டக்குன்னு யோசிப்பீங்களேன்னு சொல்லிவிட்டு நான் இப்ப சொன்னேன்.
அவங்க யோசிக்கிறாங்களோ இல்லையோ, இவங்க சொல்லிட்டாங்களே.
ஓகே,
நல்லா தேங்க இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்லடி தெரியுது.
ஓகேவா? சரி, அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், நம்ம வீட்டுக்கு நம்ம என்ன நம்ம உறவுகள் அனுப்பி விட்டுருந்தாலும் அதை உடனே உங்களுக்கு சொல்லணும்னு தான் நம்ம நினைச்சிருக்கிறோம்.
ஒரு கடலை மிட்டாய் வந்தாலும் நான் சொல்லுவேன்னு சொன்னதுக்காகவே பொறி உருண்டை வந்திருக்கு சொல்றேங்க.
என்ன வந்துருச்சுன்னு முன்னோக்கிட்டே சொல்லிட்டாங்க.
அதாவது அவங்களோட அன்பை பொறி உருண்டை தான் நம்ம விசாரிக்க நினைக்க கூடாது. அந்த பொறி உருண்டையில எத்தனை அரிகள் அரிசியெல்லாம் சேர்த்து பொரியெல்லாம் சேர்த்து உருண்டையை பிடிச்சிருக்காங்களோ அந்த மாதிரி அவங்க அன்பை மொத்தமே சேர்த்து வச்சு உருண்டையை பிடிச்சி எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, வேற வந்திருக்கு. அதாவது எங்க கல்யாண நாளை இனிப்பா கொண்டாடுங்கன்னு சொல்லி பொறி உருண்டை அனுப்பியிருக்காங்க. வாங்க எல்லாரும் நம்ம ஊர் பொறி உருண்டை சாப்பிடலாம்.
பொரி உருண்டை சாப்பிடலாம்.
<laughs> 90 கிட்ஸ்ல இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். என்ன
ஆமா. அப்புறம் ஒரு பார்சல், ஒரு பெட்டி ஒண்ணு அனுப்பி விட்டுருக்காங்க. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு லெட்ரு ஒண்ணு இருக்குது.
லெட்டர் என்னை விட்டு போகாதுன்னு நினைக்கிறேன்.
தயவு வீடியோவில் படிக்க வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அவ்வளவு தூரம் கேட்டுக்கிட்டதுனால நம்ம வீடியோல படிக்க வேண்டாம். ஓகேங்களா? ரைட்டு. என்ன அனுப்பியிருக்காங்கன்னு பாப்போம்.
பிரிச்சு பார்த்துட்டோம், ஆனா என்னன்னு பார்க்கல. சரி, பிரிச்சு பார்த்துட்டோம், பிரிச்சு பார்க்கல.
இல்ல நான் இதை பார்த்துட்டோம். இல்ல நான் இதை பார்த்தேன். கீழே எனக்கு வச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சாரி வந்திருக்குங்க. பிரகதி தான் பிரிச்சாப்புல. ப்ளூ பிடிக்கும் ப்ளூ பிடிக்கும்னு சொன்னனால ப்ளூல தான் வந்திருக்கு நிறையா.
ஆனா ஒரே ப்ளூ ப்ளூ மயம்தான் இங்க, ஒரே ப்ளூ மயம்தான்.
ஓகே, பாத்துக்கங்க. சாரி நான் போட்டு காமிக்கிறேன். எடுத்து கொடுத்தவங்க பேரை சொல்லலாமா என்னன்னுலாம் எனக்கு தெரியல,
ஆமா, அவங்க சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லி வச்சிருக்கிறாங்க.
அதனால பேர் சொல்லல. பேர் சொல்லாத அந்த உறவுகள் எடுத்து கொடுத்த சாரி எப்படி இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பா இதை நான் கட்டி நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? முத்துக்கு வேட்டி சட்டை.
நன்றி நன்றி நன்றி. வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க, நன்றி. அதாவது நமக்கு கல்யாண நாள் வருது, கல்யாண நாள் வருது அப்படின்னோடனே நம்ம உறவுகள் அண்ணன், தங்கச்சி, அக்கா, மாப்பிள்ளை, மாமா, மருமகன், அந்த மாதிரி எல்லா உறவுகளும் அம்மால இருந்து எல்லா உறவுகளும் நமக்கு ஏதாவது ஒண்ணு ஒரு வேஷ்டி சட்டையாச்சும் எடுத்து கொடுத்துட மாட்டோமான்னு நினைச்சு நீங்க அந்த அன்பை நீங்க எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. கண்டிப்பா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த ஒரு பாசத்துக்கு நாங்க என்ன விலை கொடுக்க போறோம்ன்றது எங்களுக்கே தெரியல. எங்களால முடிஞ்சது உங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக எங்களால முடிஞ்சதை நாங்க உங்களுக்கு செய்வோம் கண்டிப்பா. அதையும் நாங்க உங்ககிட்ட எப்படி மறுக்காம இதை ஏத்துக்கிறோமோ அந்த மாதிரி நீங்களும் அதை மறுக்காம ஏத்துக்கணுன்றதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளா இருக்கும். ஓகேவா?
ஆமா ஆமா. இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்லணும்னு நினைச்சேன்னா, ஒவ்வொரு விசேஷத்துக்குமே முத்து எங்க மயன் காதுகுத்துக்கு, மூத்தவன் காதுகுத்துக்கு போகும்போது சாந்தா தரப்புல இருந்து யாரும் இல்லை, தாய்மாமன் இல்லை, அதனால காதுகுத்த சங்கட்டமா இருக்குன்னு சொல்லி கோயில் மொட்டை அடிக்கும் போது சொன்ன ஒரு ஃபீலு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. இந்த வீடியோல, நம்ம வீடியோல ஷேர் பண்ணியிருக்கோம். அதனால அன்னை அப்பெல்லாம் கேட்டனால எங்க மேல இவ்வளவு பாசம் வந்துச்சா என்னன்னு தெரியாது. ஆனா ஒவ்வொரு விஷயத்துக்கும் தம்பி முறையாவோ அண்ணன் முறையாவோ அம்மா முறையாவோ பிறந்த வீட்டு சீதனம் அப்படின்னு சொல்லி யாராவது அனுப்பி வச்சிடுறீங்க. 1-2 பேர் அனுப்ப மாட்டேங்கிறீங்க, நிறைய பேர் அனுப்பி வச்சிருக்கீங்க. நிறைய அம்மாக்கள், நிறைய அண்ணங்கள், நிறைய மாமன்கள், இப்படி நிறைய கிடைச்சிருக்கீங்க. நன்றி நன்றி நன்றி. நீங்க பார்சல் அனுப்பி தான் இந்த அன்பெல்லாம் நிரூபிக்கணும்னு கிடையாது. எங்களுக்கு ஒண்ணுன்னா வேண்டுறீங்க பாத்தீங்களா, அந்த நல்ல உள்ளம் போதும். இருந்தாலும் அனுப்பும் போதெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரே டைலாக் இதுதான், அன்பை அன்பா மட்டும் காமிங்க, பார்சல்ல வேண்டாம், பாசம் பார்சல்ல வேண்டான்னு தான் நான் சொல்லுவேன்.
பார்சலா காட்டாதீங்க. உண்மை.
இருந்தாலும் நீங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்கீங்க. சரி, நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி.
கொடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தணும்னு இந்த வார்த்தையை சொல்லலை. நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. ஓகே, நான் கட்டிட்டு எப்படி இருக்குன்னு வீடியோ போடுறோம்.
ஓகே, கண்டிப்பா.
கட்டிட்டு எப்படி இருக்குன்னு கட்டிட்டு வீடியோ போடுறேன், எப்படி இருக்குங்கிறத நீங்க கமெண்ட்ல போடுங்க. ஓகேங்களா? Okay, right.
நன்றி நன்றி. அப்புறம் இங்க இருந்த முடி என்ன இப்படி தூக்கிக்கிட்டே நிக்குதுமா? இஷே, முடியை பாருங்க. முடியை போய் வெட்டிட்டு வந்துட்டாலும் முன்ன நான் அழகா நான் நிறைய நல்லா எண்ணெய் தேய்ப்பேன். இவங்களாம் எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி தான் முடி அப்படி கருப்பாக்கி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் முன்னாடி நல்லா எண்ணெய் தேய்ப்பேங்க. இப்போ வந்து முடி இந்த எண்ணெய் தேய்ச்சாக்க அமுங்கி போய் அந்த சொட்டை தெரியுதுன்றதுக்காகவே எண்ணெய் தேய்க்காம ஹீட்டர் போட்டு ஹீட்டர் போட்டு முடி நிறைய இருக்க மாதிரி வச்சுக்கிறேன்னா அதனால முடி இப்படி நட்டமாவே நிக்குது. எங்க போய் வளர்த்தாலும் வீடியோ எடுத்தாலும் நட்டமாவே நிக்குது.
அட்ரஸ் கேட்டு நிறைய உறவுகளுக்கு நாங்கள் அட்ரஸ் கொடுக்காதனால எங்க நிறைய பகைகளை நாங்கள் சம்பாரிச்சிருக்கோம்.
அது மெசஞ்சர்லையா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் ப்ரைவேட் மெசேஜாக இருக்கட்டும், எல்லாருமே எங்களை சண்டை போடுறீங்க. அந்த சண்டை போட்ட உறவுகளுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அட்ரஸ் கொடுத்தா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பார்சல் வந்துடும். அதுக்காக மட்டும்தான் நாங்கள் அட்ரஸ் கொடுக்கலையே தவிர நாங்கள் பெரிய ஆளுன்னு ஒரு நாளும் நினச்சது கிடையாதுங்க.
அட்ரஸ் கொடுக்கும்போது நீங்க ஏதாச்சும் இங்க உங்களை சிரமப்படுத்திக்கிட்டு ஏதாவது ஒண்ணு செஞ்சிடுறீங்க, உங்களை சிரமப்படுத்திக்கிட்டு எங்கேயாச்சும் அதை இதை அனுப்பி இதை அனுப்பின்னு சொல்லி தேவையில்லாத உங்களுக்கு ஒரு செலவுகள் வேண்டாம் அப்படின்ற ஒரு காரணம் தான், வேற ஒண்ணுமே கிடையவே கிடையாது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நம்ம ஒரு வழியில வச்சு பாக்குறோம், நம்ம பேசுறோம், எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்க, அந்த மனசு அது நல்லா இருக்கீங்களா பார்த்த உடனே நம்மளை தேடி ஓடி வந்து அச்சோ சாந்தா ராஜா நல்லா இருக்கீங்களா தங்கம் அப்படின்னு நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா, அந்த இதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம், பெரிய ஒரு அவார்டு கிடைச்ச மாதிரி தான் நாங்கள் நினைப்போம். இதை வந்து பார்சல் வந்து எங்களுக்கு வந்து வேண்டா வெறுப்பாலாம் நம்ம நினைக்கவே கிடையாது. எங்களுக்கு இது வந்து இப்போ நீங்க மனசார கொடுக்குறீங்க, அது சந்தோஷம் தான்.
சந்தோஷம்தான், சங்கடம்
ஆனா உங்களுக்கு ஒரு தேவையில்ல செலவு, அந்த ஒரு காரணம் தான்.
எங்களால உங்களுக்கு ஒரு சங்கடம், செலவு, அலைச்சல் அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு தான் நாங்க கேட்குறோம். மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதுக்காக அனுப்பி அந்த உள்ளங்களை காயப்படுத்துறேன்னு மட்டும் தயவு செய்து நினைச்சுக்காதீங்க. எங்களை புரிஞ்சுக்கங்க, உடம்ப பார்த்துக்கங்க, பார்த்து பத்திரமா இருங்க. எங்க வீடியோஸ் பாருங்க. எங்க வீடியோஸ் பார்த்து எங்களுக்கு கொடுக்குற அந்த ஆதரவே மிகப்பெரிய ஆதரவா நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம், நினைச்சிட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க, நாங்க இங்க இந்த நேற்று எடுத்துட்டு வந்தோமா, இங்க இருந்து அங்கனக்குள்ள போட்டு நாலு சேரை போட்டு வச்சுட்டாக்க ஒரு டீ கீ குடிக்கலாமா.
நன்றி, நன்றி, நன்றி.
அங்கனக்குள்ள உட்காந்து காலையில ஒரு டீ குடிக்கலாம், ஒரு லைவ் போறோம்னா அங்கனக்குள்ள போகலாம்னு அங்கனக்குள்ள ஒரு போட்டு இன்னும் நாளை பின்ன ஒரு கொடை கடை கிடைச்சிச்சு வச்சுக்கோங்களேன், அதையும் கொண்டு வந்து குத்தி வச்சிருவாங்க. அங்கனக்குள்ள போட்டு வச்சுட்டாங்க. நம்ம ஒண்ணுமே இல்லை, எல்லாமே அங்கிட்டு இங்கிட்டுமா கிடக்குது. என்னதுமா?
இப்படி தட்டுன இங்க பார்த்து பேசுங்க, நான் அங்கிட்ட என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்ன?
சரி, என்ன அங்க பார்த்து ஏதோ சவுண்டு கேட்டுச்சு, அதனால அங்கிட்டு பார்த்தேன், வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன சாப்பாடு என்ன எதுலாம் சொல்லியாச்சு இல்ல?
சரி, சாப்பாடு சொல்லிட்டேன், கமாண்டர்ஸ் இது வந்த பார்சல் சொல்லிட்டேன்.
பார்சலையும் பிரிச்சாச்சு.
அப்புறம் இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் 2 பேர் எங்களுக்கு பார்சல் அது அனுப்பிட்டாங்க, அது நாங்கள் வாங்கிட்டோம். அது அவங்களும் ஊர் பேர்லாம் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் சொல்லலை. ஓகேங்களா? ஸோ எல்லாமே அம்மா வீட்டு சீதனங்கள் தான் எனக்கு. ஓகேங்களா? அம்மா வீட்டு சீதனம் தாய் வீட்டில் இருந்து பெண் வீட்டுக்கு வந்திருக்கு. பெண்ணும் மாப்பிள்ளையும் கட்ட போகிறோம் கல்யாண நாளைக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கல்யாண நாளைக்கு எல்லா விஷயங்களுமே நம்ம கட்டுவோம்.
ஓகேங்களா?
இன்னொன்னு நான் சொல்லி விரும்புகிறது என்னன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ரூபா நம்ம பொதுவாகவே நமக்கு ஒரு பழமொழியே இருக்குது, முன்கை நீண்டா தான் முழங்கை நீளும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு ரூபா செஞ்சோம்னா நாளைக்கு அவங்க நமக்கு செஞ்சிருக்காங்களே திருப்பி நம்ம செய்வோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா நாங்க எதுவுமே செய்யாம நாங்க ஒரு வீடியோ தான் போடுறோம், உங்ககிட்ட பேசுறோம், அவ்வளவுதான். நாங்க எதுவுமே உங்களுக்கு இது வரைக்கும் செஞ்சது இல்லை, அது மட்டும் உண்மை. ஆனா எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும், எங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சு எல்லாருமே எங்களுக்கு உங்க அன்பு மலையை கொட்டுறது எங்களுக்கு உண்மையிலே ஒரு பிரமிப்பா இருக்குது. ஏதோ ஜென்மத்துல நாங்க பண்ணின ஒரு புண்ணியம், இந்த ஜென்மத்துல இந்த மாதிரி ஒரு சேனலும் இந்த சோசியல் மீடியாவும் வந்து அதுல உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களை நிறைய பேரை நாங்க சம்பாரிச்சு வச்சிருக்கிறோம். நாங்க நல்லா இருக்கணும், எங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசளவுல வேண்ட பிரார்த்தனை பண்ற அந்த எல்லா உள்ளங்களுக்கும் எங்க குடும்பத்தின் சார்பாக ரொம்ப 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 பெரிய நன்றியை நாங்க சொல்லிக்கிறோம். ஓகேவா? ஏன்னா ஒரு சின்ன படிக்க போற விஷயமா இருக்கட்டும், நிதின் படிக்க போகும்போதா இருக்கட்டும், நல்லா படிக்கணும் செல்லம், நல்லா இருக்கணும், அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க படிக்கணும்னு நம்ம சொந்த உறவுக்காரங்க, நம்ம சொந்தக்காரங்க இப்ப சொல்ற மாதிரி அவங்களுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லி அனுப்புறீங்க. ஒரு லைவ் வந்தா கூட சின்னவனை பார்த்து ரொம்ப நாளாச்சு, பெரியவனை பார்த்து ரொம்ப நாளாச்சு, அவனை காமிங்க அப்படின்றீங்க. அப்புறம் நமக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன உடம்பு சரியில்லைன்னா கூட உடம்ப பார்த்துக்கங்க அண்ணா, உடம்ப பார்த்துக்கங்க அக்கா, அக்கா நீங்க மெலிஞ்ச மாதிரி இருக்கிறீங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கங்க, தேவையில்லாம அப்படி ஏதாவது ஒண்ணு ஒரு ரொம்ப அக்கறையோடு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அது ரொம்ப உண்மையிலே நம்ம ரொம்ப நெருங்கப்பட்டவங்க கூட அவ்வளவு தூரம் நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க. என்னமோ பண்ணிட்டு போறாங்க நமக்கு என்ன அப்படின்னு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா நம்ம மேல கேர் எடுக்கிறவங்க மட்டும்தான், நம்ம மேல அக்கறை இருக்கிறவங்க மட்டும்தான் ரொம்ப நான் அவங்கள வந்து உன்னிப்பா கவனிச்சு அப்படி பண்ணக்கூடாதுப்பா, அதாவது அந்த உரிமை உங்களுக்கு இருக்குது, அந்த உரிமையோடு நீங்க செய்றீங்க பாத்தீங்களா, அது எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. அதுக்காக தான் நான் சொல்றேன். அதுக்காக பார்சல் வந்தோடனே இவன் என்னென்ன பேசுறான் பாரு அப்படின்லாம் நீங்க நினைக்க கூடாது.
பார்சல் வந்தாலும் வரலைனாலும் இதுதான் நிஜமான உண்மை.
உண்மை.
அப்ப அதான் ராஜா சாந்தாவுக்கு இப்ப நான் இது சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்றேன். எங்க முத்து ஃபேமிலியை பார்த்தா இஷ்டம் போல சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் அப்படி கிளைகள் மாதிரி இருப்பாங்க. சாந்தா அப்படிங்கிற இடத்த பார்க்கும்போது ஃபுல் கிரவுண்டாவே இருந்துச்சு. அது வந்து எங்க முத்துக்கு ஃபீல் ஆகுச்சே தவிர எனக்கு ஃபீல் ஆனது கிடையாது. ஏன்னா என் உலகமே என் முத்தா தான் நான் நினைச்சனால இந்த சுத்தி இருந்த இதுகளை பத்தி நான் யோசிக்கல. இது குடும்பம், ஒரு ஃபேமிலி, ஒரு விசேஷம், இந்த மாதிரி வரும்போதுதான் இதுக்கான ஒரு தேடல்கள் முத்துக்கு தேவைப்பட்டுச்சு. அப்ப அப்படி முத்து ஃபீல் பண்ணும்போது, இல்ல சாந்தாவை சுத்தி நாங்க இருக்கோம், சாந்தாவுக்கு ஒண்ணுனா நாங்க இருக்கோம், உங்களுக்கு ஒண்ணுனாலே நாங்க மொத்தமா சேர்ந்து வர்றதுக்கு நாங்க இருக்கோம்னு சொல்லி ரத்த பந்தமே இல்லாம கிடைச்ச சொந்த பந்தங்கள் நீங்க இருக்கும்போது நான் உண்மையிலே மார்பு தட்டி சொல்லுவேன், எனக்கு அம்மா அக்கா அண்ணன் தம்பி சொந்தம் நிறைய இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சொந்தங்க திரும்பி பார்க்காத இந்த உறவுகளை சம்பாரிச்சது இந்த சோசியல் மீடியானாலதான். இந்த சோசியல் மீடியாவுக்கே நான் வரக்கூடாதுன்னு இருந்த என்னையே கட்டாயப்படுத்தி வர வச்சது எங்க முத்து தான். அது ஒரு நன்மைக்கு தான் இப்பதான் தெரியுது. நன்றி நன்றி நன்றி. அம்மாவா என்னை தத்தெடுத்துக்கிட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. மகளா நன்றிங்க.
அப்புறம் இன்னொரு, அதாவது நான் வந்து மனசளவுல எதுக்கு பழுதுட்டு இருக்கேன், இப்ப நான் நினைச்சது என்னன்னா, எனக்கு வருத்தம் அப்படின்னு கிடையாது.
அல்ல வந்துருச்சு.
எந்த ஒரு சூழ்நிலையும் சாந்தா அதை நினைச்சு வருத்தப்பட்டுறக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சே தவிர, சாந்தாக்கு பின்னாடி பேக்ரவுண்ட்ல யாருமே இல்லையே அப்படின்னு நான் என்னைக்குமே வருத்தப்பட்டதே கிடையாது. என்னன்னா, சாந்தாவுக்கு இப்ப ஏதாச்சும் ஒரு விசேஷங்கள்ல ஒரு பசங்கள்ல பொண்ணு வீட்டு இப்ப பையனா மாப்பிள்ளை வீட்டு தாய் மாமனார் சொல்லுங்க, பொண்ணு அம்மா கூட பிறந்தவங்க யாராச்சும் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒருவேளை நமக்கு சாந்தா ஐயோ நமக்கு ஒரு இப்படி யாராச்சும் இருந்திருந்தாக்க இந்த கேள்வி கேட்கும்போது யாராவது வந்திருப்பாங்களே அப்படின்ற ஒரு நினப்பு சாந்தாவுக்கு வந்துடக்கூடாது, ஒரு கவலை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சேனே தவிர, நான் வந்து எதுவா இருந்தாலும் நான் சமாளிச்சிருவேன். எனக்கு சாந்தா பின்னாடி யாருமே இல்லையே, சாந்தாவே கிடைச்சிருச்சு, அப்புறம் சாந்தாக்கு பின்னாடி யார் இருந்தா இல்லைன்னா எனக்கு என்ன அப்படிலாம் நினைக்கிறேன். சாந்தா மனசு வருத்தப்படுவாங்களே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் யாரும் இல்லையேன்னு சில நேரங்கள்ல நான் வருத்தப்பட்டிருக்கிறேன். அது இவங்க வருத்தப்பட்டுருவாங்களோன்னு தான் நான் வருத்தப்பட்டிருக்கிறேன் தவிர நான் வருத்தப்பட்டது கிடையாது.
நானுமே அப்படி யாரு இல்லைன்னு நினைச்சு வந்தது இல்ல. நமக்கு யாரு இல்லைன்னு நினைக்கிறத நினைச்சு முத்து வருந்துறாங்களோன்னு நினைச்சுதான் எனக்கு வருத்தம் வந்திருக்கு. சோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த வருத்தத்தை நினைச்சுதான் வருந்திருக்கோம். சோ இனி நாங்க சொல்லிடுவோங்க, எங்களுக்கு நீங்க இருக்கீங்க,
ஏ எங்களுக்கு 20 லட்சம் பேர் இருக்காங்கய்யா அப்படின்னு சொல்லி
இருக்கீங்கங்க. அல்ல உண்மையா உறுதியா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எங்களுக்குன்னா ஒண்ணு துடிக்கிற மொத உள்ளங்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அனைத்து உள்ளங்களுக்கும் தலை குனிஞ்சு வணக்கம் சொல்லிக்கிறோம், நன்றி சொல்லிக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
ஓகேவா? சரி ரைட்டு. ரொம்ப இன்னைக்கு அழுகாட்சியா முடிக்கணும்னு விரும்பல.
இல்ல இல்ல, அழுகல அழுகல. ஓகே, அது முடிஞ்சிருச்சு. பேசும்போது உள்ள இருந்து ஒரு உணர்வுன்னு இருக்கு பாத்தீங்களா, அது என்னை வெளிக்காட்டியிருந்து அவ்வளவுதான், விட்டுருங்க.
ஆமா, அப்புறம் நிறைய பேருக்கு அனுப்புனவங்கள சொல்லல, அனுப்புனவங்கள சொல்லல அப்படின்லாம் நினைச்சுக்காதீங்க. நான் ஊருக்கு இருக்க போயிட்டு வந்துட்டேன்னா எங்களை பத்தி சொல்ல வேண்டாம், வீடியோல எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொன்ன உறவுகளுக்கு நாங்க சொல்லல.
பேரு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, நாங்க சொல்லல. இதையுமே நீங்க சொல்லக்கூடாது, நீங்க உங்களுக்குள்ள வச்சுக்கங்கன்னு சொன்னாங்க. ஆனா நாங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தோம் உங்கள்கிட்ட, எங்களுக்கு ஒரு கடலை மிட்டாய் பார்சல் வந்திருந்தா கூட கண்டிப்பா அதை நாங்க உங்களுக்கு ஓபன் பண்ணி சொல்லுவோம். அவங்க பேர் சொல்லக்கூடாதுங்கிறது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், நாங்க பேர் சொல்லல. ஆனா எங்களுக்கு வந்த ஒரு பொருளை சொல்லணுங்கிறது எங்களோட விருப்பம், அதனால நாங்க சொல்லிடுறோம். தப்பா நினைச்சுக்காதீங்க. நம்மளுக்கு அனுப்புன அனைத்து உள்ளங்களுக்கும் தப்பா நினைச்சுக்காதீங்க, புரிஞ்சுக்கோங்க.
ஆமா.
ஸோ சொல்ல வேண்டிய ஒரு வாக்கு நம்ம சொன்னோம்னா அந்த வாக்கை என்னைக்குமே கடைபிடிச்சு கொண்டு போகணுங்கிறதா என்னோட ஒரு செயல் குறிக்கோளாவே நான் வச்சிருக்கேன். அதனால நாங்க சொல்லிட்டோம். ஓகேங்களா? ஓகே.
சரி ஓகேங்க. நாங்களும் பார்க்க வேண்டிய வேலையை எதுக்கு நின்னோமோ அந்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். ஓகேவா? சரி ரைட்.
ஓ பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.